என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருக்கழுக்குன்றத்தில் ஒரு கோடி எண்பத்தி எட்டு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் எட்டு வகுப்பறைகள் கொண்ட புதிய அரசு பள்ளி கட்டிடத்தினை காணொலி வாயிலாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றத்தில் அரசினர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் கூடுதல் வகுப்பறைகள் கட்டிடம் கட்ட தமிழ்நாடு அரசின் நபார்டு வங்கி சார்பாக ஒரு கோடி எண்பத்தி எட்டு லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய் மதிப்பில் எட்டு வகுப்பறைகள் கொண்ட புதிய பள்ளி கட்டிடம் கட்டப்பட்டு அதன் திறப்பு விழா இன்று செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் ஸ்னேகா தலைமையில் நடைபெற்றது. இதில் திருக்கழுக்குன்றம் பேரூராட்சி தலைவர் யுவராஜ் வரவேற்புரை வழங்கினார். இப்பள்ளி கட்டிடத்தினை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி வாயிலாக திறந்து வைத்ததை அடுத்து அமைச்சர் அன்பரசன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி பள்ளி கட்டிடத்தினை மாணவிகள் பயன்பாட்டிற்கு வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பள்ளியின் வளாகத்தில் மரக்கன்றுகளை அமைச்சர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் இணைந்து நடவு செய்தனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ஸ்னேகா, காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திருவளர் செல்வி, திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் எஸ் பாலாஜி, முன்னாள் எம்எல்ஏவும் திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றிய கழக செயலருமான we Tamilmani, திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் செல்வகுமார், ஒன்றிய குழு துணைத் தலைவர் எஸ் ஏ பச்சையப்பன், இலக்கிய அணி பொறுப்பாளர் சுகுமார் உள்ளிட்டோருடன் நிர்வாகிகள் இளங்கோ ஜெகதீஷ், சரவணன், செங்குட்டுவன் உட்பட ஆசிரிய பெருமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.